அறிவிப்பு. நாள் 3-7-2025. சேலம் மாவட்டம் வில்லியம்பட்டியில் சட்டவிரோதமாக செம்மண் கடத்தப்படுவதை படம்பிடிக்கச் சென்ற நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியின் செய்தியாளர் சிலம்பரசன் மற்றும் குழுவினர் மணல் கடத்தல் கும்பலால் தாக்குதலுக்கும், அச்சுறுத்தலுக்கும் உள்ளான செய்தியானது பெரும் அதிர்ச்சியளிக்கிறது. நாடறியப்பட்ட ஒரு தொலைக்காட்சியின் நேரலையில் பேசிக் கொண்டிருக்கும்போதே மக்களின் கண்முன்னே செய்தியாளர் தாக்குதலுக்கு உள்ளாகிறாரென்றால், இம்மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு என்ற ஒன்று இருக்கிறதா? எனும் கேள்விதான் எழுகிறது. உத்திரப்பிரதேசம் போன்ற வடமாநிலங்களில் நடைபெற்று வந்த இக்கொடுங்கோல் காட்சிகள் தமிழ்நாட்டிலும் அரங்கேறியிருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. கருத்துரிமை, சனநாயகம், மக்களாட்சி என்றெல்லாம் நாளும் பேசி வாய்ப்பந்தல் போடும் திமுக அரசு, மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கை ஒட்டுமொத்தமாகச் சந்திச் சிரிக்கவிட்டு, கூலிப்படையினரையும், வளக்கொள்ளையர்களையும், சமூக விரோதிகளையும் ஆட்டம் போடவிட்டு வேடிக்கை பார்ப்பது வெட்கக்கேடானது. மாநிலம் முழுமைக்கும் அதிகார வர்க்கத்தின் துணையோடு, கொடிகட்டி பறக்கும் வரம்பற்ற வளக்கொள்ளையையும், அத்துமீறி அடாவடித்தனம் செய்யும் வளக்கொள்ளையர்களையும் தடுக்க வக்கற்ற ஆளும் திமுக அரசின் இழிநிலையே இதற்கு முழுமுதற் காரணமாகும். ஜகபர் அலியையும், ஜாகீர் உசேனையும், லூர்து பிரான்சிசையும் சமூக விரோதக் கும்பலுக்குக் காவுகொடுத்த திமுக அரசு, இனியும் திருந்தவில்லையென்றால் நடப்பது மக்களாட்சியா? வளவேட்டையர்களுக்கான காட்டாட்சியா? என்று ஆளும் தி.மு.க ஆட்சியளரிடம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் இன்று கேள்வி கேட்டு அறிக்கை வெளியிட்டுள்ளார். மேலும் இது போன்ற நாம் தமிழர் கட்சியின் அறிக்கைகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு அரசியல் புரட்சி வலையொலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பின் தொடருங்கள் ஆதரவு தாருங்கள். நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் மற்றும் ஒரு கட்சி அல்ல மாற்றத்தக்கான ஒரு அரசியல் புரட்சி. அரசியல் புரட்சி வலையொலி இக்காக நான் சூர்யா.
தலைகள் காக்க உயிர் தலைவரின் உரமேற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான் வென்றான் இதயம் வென்றான்.